தேசியவாத காங்கிரஸ் பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தை கூட்டத்தில் தொழிலதிபர் அதானி பங்கேற்றதாக அஜித் பவார் பரபரப்பு தகவல். ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைத் தேர்தலில் தலைநகர் ராஞ்சியில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன். 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு பிறகு தமிழகத்தில் அமையும் கூட்டணி ஆட்சியில் பாமக இடம்பெறும் அன்புமணி திட்டவட்டம். சென்னை கிண்டி பன்னோக்கு மருத்துவமனையில் அரசு மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்டது குறித்து விசாரணை. முதலமைச்சர் ஸ்டாலின் தகவல். விண்வெளி ஆராய்ச்சிக்கு நடுவண் அரசு ஒதுக்கும் நிதி குறைவு என இஸ்ரோ தலைவர் சோம்நாத் கருத்து. குற்றவாளிகளின் வீடுகளை அரசு அதிகாரிகள் இடிக்கும் நிகழ்வுகளுக்கு கண்டனம். வழிகாட்டுதல்களை வகுத்தது உச்சநீதிமன்றம். மருத்துவர் ராமதாசுடன் கணினி பட்டதாரி ஆசிரியர்கள் சந்திப்பு. விதிகளை பின்பற்றாமல் பணியிடங்களை தமிழக அரசு நிரப்புவதாக குற்றச்சாட்டு. மணிப்பூரில் 2 பேர் எரித்து கொல்லப்பட்ட நிலையில் 6 பேர் மாயம். பதற்றம் அதிகரித்துள்ளதால் 2000 பாதுகாப்பு படையினர் குவிப்பு. கோவில் பூசாரி தற்கொலை வழக்கில் ஓ பன்னீர்செல்வத்தின் சகோதரர் ஓ ராஜா விடுதலை. திண்டுக்கல் நீதிமன்றம் தீர்ப்பு. சென்னையில் தொடர்ந்து குறையும் அணிகலன் தங்கம் விலை. கடந்த 13 நாட்களில் பவுனுக்கு 3280 ரூபாய் சரிவு.